தோள்பட்டை வலி. இந்த தோள்பட்டை வலி என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா? இந்த தோள்பட்டை வலி வருவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு டைனமிக் ஜாயிண்ட், ஒரு நாலு ஜாயிண்ட்டு சேர்ந்து வர்றதுனால அந்த தோள்பட்டை வலியை சரி பண்ணுறதுல வந்து சில சிக்கல்கள் இருக்கும். இந்த சிக்கல்களை எல்லாம் சரி பண்ணணும்னா நம்ம தசைகளை வந்து ஃப்ரீ பண்ணணும், அதாவது டைட்னஸை குறைக்கணும். ரத்த ஓட்டம் வந்து என்ன ஆகும், இந்த தசைகள் டைட்னஸ் குறைக்கும் போது அதிகமாகிடும், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்து ரிலீவ் ஆகிடும். இப்போ இதுக்கு நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பியானது ஒரே ஒரு முறை இந்த சிகிச்சையை நீங்கள் எடுத்துட்டு நாங்கள் சொல்லித்தர மாதிரி பயிற்சியை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் சரியாகும். இதுவரை வந்து ஏழாயிரத்தி ஐநூறு தோள்பட்டை வலிகளை வந்து நூறு சதவீதம் சரி பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் நாள்பட்ட தோள்பட்டை வலினால் ரொம்ப சிரமப்பட்டீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக இந்த தோள்பட்டை வலியிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். உங்களுக்காக ஏன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.